வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் போதனா வைத்தியசாலை தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்படும் ஜனாதிபதி ரணில் உறுதி. தென்மேற்கு பருவக்காற்றின் வேகம் அதிகரிப்பு, மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. ஹெலிகாப்டர்கள் தயார் நிலையில் விமானப்படையின் விசேட அறிவிப்பு. சீரற்ற காலநிலையால் 33,000க்கும் மேற்பட்டோர் பாதிப்பு, போக்குவரத்தும் பாதிப்பு. ISIS அமைப்புடன் தொடர்பு உடையவர் இலங்கையில் கைது, விரிவான விசாரணை ஆரம்பம். இலங்கையில் உணவு பாதுகாப்பு இன்மை அதிகரிப்பு. சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக போராடிய மக்களை படமெடுத்து அச்சுறுத்திய போலீசார். காதல் உறவு முறிந்ததால் தன்னை தானே சுட்டு உயிரை மாய்த்த இளைஞன். பாரிய மண் சரிவில் சிக்கிய 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு, உடல்களை மீட்கும் பணி தீவிரம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
யாழ் போதனா வைத்தியசாலை விரைவில் தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்திற்கான 3 நாள் விஜயத்தினை மேற்கொண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று காலை யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார். உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் வந்திறங்கிய ஜனாதிபதியை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் ஆகியோர் வரவேற்றனர். இந்த நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்திற்காக யாழ்நகரில் புதிதாக கட்டப்பட்ட 8 மாடிகளை கொண்டு மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி தொகுதி கட்டடங்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே திறந்து வைத்தார். அதன்படி இதில் மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி தொகுதி என்பன அடங்குகின்றன. இதன் பின்னர் உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே யாழ் வைத்தியசாலை விரைவில் தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்படும் எனவும் இதன் மூலம் வடக்கில் சிறந்த சுகாதார கட்டமைப்பை உறுதிப்படுத்த முடியும் என தெரிவித்தார். இதேவேளை வடமாகாண மக்களுக்கான உரிமைய திட்டத்தின் கீழ் 5000 காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தலைமையில் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெறுகின்றது. இதன் கீழ் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் மன்னார் மாவட்ட மக்களுக்கு காணி உறுதிகள் வழங்கப்படவுள்ளதாக காணி ஆணையாளர் நாயகம் பந்துல ஜெயசிங்க தெரிவித்தார். அத்துடன் இந்த வேலை திட்டத்தின் கீழ் அடுத்த மாதம் 22,000 காணி உறுதிப்பத்திரங்கள் விநியோகிக்கப்படவுள்ளதுடன் 18,000 காணி உறுதிப்பத்திரங்கள் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக காணி ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விஜயத்தை அடுத்து யாழ் நகரில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் தென்மேற்கு பருவக்காற்றின் வேகம் அதிகரிப்பதன் காரணமாக அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது.
இந்த எச்சரிக்கை நாளை காலை 10:30 மணி வரை செல்லுபடியாகும் என்று இன்று காலை 10:30 மணிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல், தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
சீரற்ற வானிலையால் நீர்ப்பாசன திணைக்களம் திடீர் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கையை விடுத்துள்ள நிலையில் 3 உலங்கு வானூர்திகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது.
அவசர நிலை தொடர்பில் தகவல் கிடைத்தவுடன் இந்த உலங்கு வானூர்திகள் மீட்பு பணிக்காக அனுப்பி வைக்கப்படும் என்று விமானப்படை ஊடக பேச்சாளர் துசான் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க, ரத்மாலனி மற்றும் கிகுராகுட விமானப்படை தளங்களில் இந்த உலங்கு வானூர்திகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதற்காக 2 பெல் 212 விமானங்களும் MI-17 விமானமும் தயார் செய்யப்பட்டுள்ளன. பேரிடர் மேலாண்மை மையத்தின் அறிவிப்பின் பேரில் மீட்பு பணிகளுக்கு விமானங்கள் தயார் நிலையில் இருப்பதாக கூறப்படுகின்றது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் இதுவரையில் 8,944 குடும்பங்களைச் சேர்ந்த 33,960 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
கடும் காற்று மற்றும் மரம் முறிந்து வீழ்ந்த சம்பவங்களால் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிக்கைக்கு அமைய மேல்மாகாணத்திலேயே அதிக பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. இதன்படி மேல்மாகாணத்தில் 4814 குடும்பங்களைச் சேர்ந்து 19,527 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்தோடு கொழும்பு பதுளை பிரதான வீதியில் கப்புத்தலைக்கும் தியத்தலாவைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இன்று 4 இடங்களில் பாரிய மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் வீதி முற்றாக தடைப்பட்டுள்ளதாக தியத்தலாவ போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த வீதியை பயன்படுத்துவோருக்கு மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் தியத்தலாவ போலீஸ் நிலைய பிரதான பரிசோதகர் சகார தயாரத்ன தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் அகமதாபாத்தில் அண்மையில் கைது செய்யப்பட்ட ISIS அமைப்பின் சந்தேக நபர்களுடன் தொடர்புகளை பேணியதாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவரை இலங்கை குற்றப்புலனாய்வு பிரிவு கைது செய்துள்ளது.
இதேவேளை ISIS பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பில் உள்ளவர்கள் தொடர்பில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் புலனாய்வு மற்றும் பயங்கரவாத விசாரணை பிரிவினருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ள இலங்கை ISIS உறுப்பினர்களை விசாரிப்பதற்காக போலீஸ் மா அதிபரின் பணிப்புரையின் பேரில் அண்மையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் இந்த குழு இயங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவுக்கும் இடையில் மந்திராலோசனை நடத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்தோனேசியாவிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அங்கு சந்திரிகாவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இருவருக்கும் இடையிலான சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அரசியல் மட்டத்தில் பேசப்படுகின்றது. எனினும் அங்கு மேற்கொள்ளப்பட்ட விடயம் குறித்து தகவல்கள் ரகசியமாக பேணப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணிலுடன் மஹிந்த அமரவீர, துமிந்த திசாநாயக்க, லசந்த அழகியவண்ணு, அனுர ஜாப்பா உள்ளிட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் குழு ஒன்றும் சென்றுள்ளது. குறித்த நால்வரும் பண்டாரநாயக்கு ஆதரவாளர்கள் என்ற வகையில் அண்மை காலம் வரை முக்கிய நபர்களாக இடம் பிடித்திருந்தனர். இவர்களுக்கு மேலதிகமாக ரணில் விக்ரமசிங்கவுடன் நிமல் லன்சாவும் இந்த பயணத்தில் இணைந்துள்ளதாக தற்போது தெரியவந்துள்ளது.
அக்டோபரில் ஜனாதிபதி தேர்தல்களுக்கு பிறகு உடனடியாகவே ஒரு பொது தேர்தல் நடாத்தப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன.
எனினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே பொதுத் தேர்தலை அறிவிப்பதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலும் நடத்தப்படும் என அவர் அமைச்சரவை அமைச்சர்களிடம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எவர் வெற்றி பெற்றாலும் பொதுத் தேர்தல் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் 2024 ஜூலை 17க்கு பின்னர் செப்டம்பர் 17 மற்றும் அக்டோபர் இடையே ஒரு நாளில் வாக்குப்பதிவு நடத்தப்படுவதை இலக்காக கொண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான பணிகளை தேர்தல்கள் ஆணையகம் மேற்கொண்டு வருகிறது.
இலங்கையின் பெருந்தோட்ட பகுதிகளில் உணவு பாதுகாப்பின்மை அதிகரித்துள்ளதாக உலக உணவு திட்டம் தெரிவித்துள்ளது.
அதன்படி 2023ஆம் ஆண்டில் இலங்கையில் அதிக உணவு பாதுகாப்பின்மை வீதம் பெருந்தோட்ட பகுதிகளில் பதிவாகியுள்ளதாக உலக உணவு திட்டம் குறிப்பிட்டுள்ளது. உலக உணவு திட்டம் தனது 2023ஆம் ஆண்டுக்கான வீட்டு உணவு பாதுகாப்பு தொடர்பான மதிப்பீட்டு அறிக்கையை மாதிரி குடும்பங்களின் அடிப்படையில் வெளியிட்டுள்ளது. அதற்கமைய கடந்த ஆண்டில் 24% குடும்பங்கள் மட்டளவில் உணவு பாதுகாப்பின்மையை எதிர்கொண்டிருந்ததாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீதம் மார்ச் மாதத்தில் 17% காணப்பட்டதுடன் ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் வரையான காலப்பகுதியில் 24% வரை அதிகரித்துள்ளது. அதோடு ஆண் தலைமைத்துவ குடும்பங்களில் 23% பெண் தலைமைத்துவ குடும்பங்களில் 32% உணவு பாதுகாப்பின்மை காணப்படுவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 26% குடும்பங்களில் போதுமான அளவு உணவு எடுத்துக் கொள்ளப்படுவதில்லை எனவும் உலக உணவு திட்டம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒஸ்லோ அறிக்கை தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தன் கூறிய கருத்திற்கு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் மறுப்பு வெளியிட்டுள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் மீதான நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் நான்காவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்விலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தீவின் வடகிழக்கு பகுதிகளுக்கு உள்ளக சுயநிர்ணய அடிப்படையில் சமஷ்டி தீர்வு இருக்கும் என்பது சர்வதேச மட்டத்தில் கடைசியாக ஒப்புக்கொள்ளப்பட்ட விடயம். அதற்கு பொது தமிழ் வேட்பாளர் விடயம் குந்தகம் விளைவிக்கும் என இரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கருத்துரைத்த பிரதமர் ருத்ரகுமாரன், உள்ளக சுயநிர்ணயத்தின் அடிப்படையில் ஒரு கூட்டாட்சி தீர்வை ஏற்படுத்துவதற்கு புலிகளுக்கும் இலங்கை அரசிற்கும் இடையில் எந்த ஒரு உடன்பாடும் ஏற்படவில்லை. மாறாக தமிழ் பேசும் மக்களின் வரலாற்று தாயக பகுதிகளில் உள்ளக சுயநிர்ணய கோட்பாட்டின் அடிப்படையில் ஐக்கிய இலங்கைக்குள் சமஷ்டி தீர்வு தொடர்பாக ஆராய்வதற்கு கட்சிகள் ஒப்புக்கொண்டுள்ளன. ஒஸ்லோ அறிக்கையின் பின்னர் பல விடயங்கள் நிகழ்ந்துள்ளன. குறிப்பாக முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுகொலை ஐநாவின் உள்ளக ஆய்வு அறிக்கையின்படி போரின் இறுதிக்கட்டத்தின் போது 70,000த்திற்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டனர். எனவே தமிழ் தேசிய பிரச்சினைக்கான எந்த ஒரு தீர்வும் இன்னும் ஒரு இனப்படுகொலை நிகழாமல் இருப்பதற்காக முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுகொலையை மையமாக கொண்டதாக இருக்க வேண்டுமே ஒழிய ஓஸ்லோ அறிக்கையின் அடிப்படையில் அல்ல எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸவிகாரைக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களையும் ஊடகவியலாளர்களையும் அங்கிருந்த போலீசார் கைத்தொலைபேசியில் புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தும் விதத்தில் செயல்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
இதன்போது அவ்விடத்திற்கு பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வருகை தந்த வேளை பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஒளிக என போராட்டக்காரர்கள் கூச்சலிட்டுள்ளனர். சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டமானது ஒரு வருடத்தை தாண்டிய நிலையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று பௌர்ணமி தின வழிபாடுகள் ஆரம்பமாக இருந்த நிலையில் 22ஆம் தேதி புதன்கிழமை போராட்டம் ஆரம்பமானது. அத்துடன் தென்பகுதியிலிருந்து மக்கள் குறித்த விகாரைக்கு வழிபாடுகளை மேற்கொள்வதற்காக வருகை தந்திருந்தனர். இதன்போது பல நூற்றுக்கணக்கான மக்கள் அணிதிரண்டு அனுமதியின்றி மக்களது காணியில் கட்டப்பட்ட குறித்த சட்டவிரோத விகாரையை அகற்றுமாறு கோரி போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர். இந்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ், காணியின் உரிமையாளர்கள், கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
காலி தெல்வத்து மீட்டியாகுடை பகுதியில் உள்ள வீடொன்றில் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு உயிரை மாய்த்த இளைஞனின் சடலம் நேற்று காலை மீட்கப்பட்டுள்ளது.
ஹிக்கடுவை தெல்வத்து மெட்டிவெல பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மகன் காலையில் எழுந்திருக்காத நிலையில் அறையின் கதவை திறந்தபோது இவரது சடலம் தரையில் கிடப்பதை கண்டதாக தாய் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த இளைஞனின் அருகில் இருந்த துப்பாக்கியை கருவா தோட்டத்தில் வீசியதாக தாயாரும் பாட்டியும் விசாரணையின் போது தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இளைஞன் உயிரை மாய்த்துக் கொள்ள பயன்படுத்திய துப்பாக்கியை போலீசார் அங்கிருந்து மீட்டுள்ளனர். மேலும் இளைஞன் போதைக்கு அடிமையானவர் என்பதும் காதல் உறவு துண்டிக்கப்பட்டதால் மன உளைச்சலுக்கு ஆளானவர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இளைஞனின் கைத்தொலைபேசியை போலீசார் ஆய்வு செய்ததில் இவர் தன்னை தானே சுட்டு உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு முன் அவர் எடுத்த செல்ஃபியை கண்டுபிடித்துள்ளனர். காலி மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த சந்திரசிரின் பணிப்புரையின் பேரில் மீட்டியாகுடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ராகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாரங்குட பாலுவ பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ராகம போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ராகம நாரங்குட பாழுவ பகுதியைச் சேர்ந்த 42 வயது நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவரது மனைவி நபரொருவருடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நிலையில் குறித்த நபர் இவரது வீட்டிற்கு சென்று தகராறில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு எல்லை மீறியதில் சந்தேக நபர் இவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து சந்தேக நபரும் உயிரிழந்தவரது மனைவியும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அம்பாறையில் திருட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் 3 பெண்கள் தொடர்பாக காவல்துறையினர் தகவல் கோரியுள்ளனர்.
குறித்த பெண்கள் அம்பாறையில் உள்ள சந்தை ஒன்றில் அண்மை காலமாக திருட்டில் ஈடுபட்டுள்ளதாக காவல்துறையினர் சந்தேகித்துள்ளனர். இந்த நிலையில் இவர்கள் தொடர்பில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் இவர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் அம்பாறை காவல் நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு தெரிவிக்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த தகவல்களை 071 8593256 077 2921 071 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவிக்குமாறு அம்பாறை காவல்துறையினர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தென் பசிபிக் தீவு நாடான பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட மண்சரிவில் 100 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது.
நாட்டின் தலைநகரான ஃபோர்ட் மோஸ்பிக்கு வடமேற்கே சுமார் 600 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எங்க மாகாணத்தில் உள்ள காகிலம் கிராமத்தில் உள்ளூர் நேரப்படி அதிகாலை 3 மணியளவில் மண் சரிவு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறப்பு எண்ணிக்கையை அதிகாரிகள் உறுதிப்படுத்தவில்லை எனினும் தற்போதைய மதிப்பீடுகளின்படி 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக குடியிருப்பாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கலாம் எனவும் கிராம மக்கள் கூறுகின்றனர். மேலும் மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட உடல்களை மீட்கும் பணியில் உள்ளூர்வாசிகள் ஈடுபட்டுள்ளனர்.
HIV வைரஸை பலவீனப்படுத்தும் புதிய தடுப்பூசியை உருவாக்கும் முயற்சியில் அமெரிக்கா விஞ்ஞானிகள் வெற்றி கண்டுள்ளார்கள்.
அமெரிக்காவில் உள்ள டியூக் வேக்சின் என்ற நிறுவனமே இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. எய்ட்ஸ் நோயை உண்டாக்கும் HIV வைரஸால் பாதிக்கப்பட்ட பிறகு உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமடைகிறது. குறித்த தடுப்பூசி மூலம் உடலில் புகுந்து HIV வைரஸை அடையாளம் கண்டு பலவீனப்படுத்த முடியும் என டியூக் வேக்சின் நிர்வாகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். தடுப்பூசிக்கு பிறகு உடலில் புதிதாக உற்பத்தி செய்யப்படும் ஆன்டிபாடிஸினால் இந்த மாற்றம் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தடுப்பூசி தற்போது பரிசோதனை மட்டத்தில் காணப்படுவதாகவும் விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் எனவும் விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.